ஹரே கிருஷ்ணா. பக்தர்கள் அனைவருக்கும் அடியேன் வாமனதேவ்தாஸின் சார்பாகவும் கோபிநாத் கௌடிய மடத்தின் சார்பாகவும் பணிவான நமஸ்காரங்களை சமர்ப்பிக்கின்றேன். கடந்த இரு தினங்களாக நம்ம தர்மத்தை பற்றி ஒரு சில அறிமுகங்களை சாஸ்திரத்திலிருந்து நம்ம பார்த்தோம். இன்னைக்கு தர்மம்னா என்ன? உடலின் தர்மம், ஆத்மாவின் தர்மம், மனைவியின் தர்மம், கணவனின் தர்மம், இப்படி நாம் செய்கின்ற அனைத்து செயல்களிலும் உள்ள தர்மத்தை பற்றி இன்னைக்குள்ள வகுப்புல நம்ம பார்க்கிறோம். ஓம் அஞ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனசலாக்கயா சக்ஷுருன்மிலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ. நம ஓம் விஷ்ணுபாதாய கௌரங்கப்ரஷ்டரூபிணே ஸ்ரீபக்தி விபூதாய போய் போதாயன இதி நாமினே. பஜ ஸ்ரீ கிருஷ்ண சைதன்யா பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதாரா ஸ்ரீவாசதி கௌரபக்தவிருந்தா. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா. தர்மம் என்றால் என்ன? பொதுவா மழை பெய்யும்போது அந்த மழையானது பாரபட்சம் இல்லாமல் இந்த இடம் அந்த இடம் என்ற ஒரு குறிப்பிட்ட இடத்தை மட்டும் தேர்வு செய்தில் அதில் பொழிவதில்லை. மழையானது எந்த பாரபட்சமும் பார்க்காமல் அனைத்து இடங்களிலும் தன்னுடைய மழை நீரை பொழிகின்றன. அதுபோலதான் தர்மமும். இந்த தர்மமானது படித்தவன், படிக்காதவன், அரசன், ஆண்டி, அந்தணன், சூத்திரன், வைசியன் அப்படி எந்த பாரபட்சமும் பார்க்காது. மனுஷனா பிறந்தாச்சுன்னா நமக்கு உற்ற நண்பன் அப்படின்னு என்னன்னு பார்த்தா அது தர்மம் மட்டும்தான். அப்படிப்பட்ட அந்த தர்மத்தை பத்தி நம்ம நிறைய கேள்விப்பட்டிருக்கிறோம். தர்மம் அப்படிங்கிற வார்த்தையை நம்ம கேள்விப்பட்டிருக்கிறோம். ஆனா தர்மம்னா என்ன, அந்த தர்மத்தின் வழி நம்ம எப்படி நடக்கிறது அப்படிங்கிறத இந்த கலிகாலத்தில் நம்ம அறிந்து கொள்ளலை. இப்போ அந்த தர்மத்தை பற்றி நமக்கு பார்க்கலாம். நம்மளுடைய சாஸ்திரங்களில் அந்த தர்மத்தை பற்றி என்ன சொல்லப்பட்டிருக்குது அப்படின்ட்டு கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம பார்க்கலாம். இந்த உலகத்தில் 7 விதமான நண்பர்கள் வாழ்கிற நமக்கு கிடைப்பாங்க. இந்த 7 விதமான நண்பர்கள் யார் அப்படின்னா, முதல் நண்பன் வசியமித்திரன். பேரே புதுசாக நம்ம கேட்குறோம் இல்லையா? ஏன்னா நம்ம யாருமே சாஸ்திரங்கள், ஒரு வீடு கட்டும்போது அந்த வீட்டிற்கு அஸ்திவாரங்கள் எவ்வளவு முக்கியம் அப்படிங்கிறது நம் அனைவருக்கும் நன்றாக தெரியும். ஆனால் ஆன்மீகம் அப்படின்னு வரும்போது இந்த கலிகாலத்தில் அஸ்திவாரமான சாஸ்திரத்தை நாம் விட்டுவிட்டு வெறுமனே நமக்கு தெரிந்தவாறு ஆன்மீகம் எனும் வீட்டை கட்டுகிறோம். அதனால் அது பயனற்றதாக மாறுகிறது. ஏன்னா சாஸ்திரங்களை நாம் படிக்கும்போதுதான் தர்மம்னா என்ன அப்படின்ட்டு நமக்கு தெரிய வரும். இப்போ நம்ம வாழ்கிற வாழ்க்கையில 7 நண்பர்களை பற்றி சொல்லப்பட்டிருக்கின்றதல்லவா? அதில் முதல் நண்பன் வசியமித்திரன். இந்த வசியமித்திரன் எப்படிப்பட்ட நண்பன் அப்படின்னு பார்த்தாச்சுன்னா, தனக்கு மட்டுமே லாபம் கிடைக்கிறது வர சுயநலத்தோடு நம்ம கிட்ட பழகிட்டு இருப்பான். அதுதான் வசியமித்திரன். நல்லா கவனிச்சுக்காங்க. இரண்டாவது யார் அப்படின்னா அத்வைதமித்திரன். இப்படிப்பட்ட நண்பன் நல்ல காலத்திலும் சரி தீய காலத்திலும் சரி தொடர்ந்து நம்ம கூட நண்பனாட்டு இருப்பான். அடுத்தது லகுதமித்திரன். இந்த வகையான நண்பன் நெருங்கிலாம் ரொம்ப பழக மாட்டான். ஆனா உதவி கேட்டாச்சுன்னா அதை செய்யறதுக்கு தயாராக இருப்பான். பாருங்க, அந்த நட்பினுடைய அந்த இதை சாஸ்திரங்கள் எவ்வளவு நமக்கு ஆழமாக சொல்லி கொடுக்கிறது அப்படின்னு. அடுத்தது துர்வமித்திரன். நான்காவது நண்பன் துர்வமித்திரன். நம் வாழும் வாழ்க்கையில் நம்மோடு பழகி கொண்டிருக்கக்கூடிய அந்த நட்பிற்கு என்னென்ன பெயர்கள் அந்த லிஸ்ட் தான் இது. இப்போ நான்காவது துர்வமித்திரனை நாம் பார்க்கிறோம்.
இந்த துர்வமித்ரன் யார் அப்படின்னு பார்த்தா, அநேக நண்பர்கள்லாம் இவங்களுக்கு இருக்க மாட்டாங்க. ரொம்ப ஒரு சிலர் குறுகிய அந்த இதில் மட்டும்தான் பழகுவான், ரொம்பலாம் இருக்க மாட்டாங்க. அடுத்தது பித்ரு பித்ரக மித்ரன். பித்ரு பித்ரக மித்ரன் இவர் யார் அப்படின்னா, நம்மளுடைய இரத்த சொந்தத்திலிருந்து வரக்கூடிய நமக்கு கிடைக்கக்கூடிய நண்பர்கள் தான் இந்த பித்ரு பித்ரமித்ரன். அடுத்த நண்பன் யார் அப்படின்னா உபயபாவி மித்திரன். யார் அப்படி? உபயபாவி மித்திரன். இது யார் அப்படின்னா, இந்த வகையான நண்பன் எதிரி அப்படின்னு, இவன் என்னுடைய எதிரி அப்படின்னு கூட பார்க்க மாட்டான். இவன் என் நண்பன் அப்படிங்கிற பாரபட்சமும் இருக்காது. எல்லாத்துக்கும் சமநிலையில உதவக்கூடியவன் தான் இந்த உபயபாவி மித்திரன். கடைசியா வரக்கூடிய இந்த மித்திரன் உதாசீன மித்திரன். யார் அப்படின்னா, இந்த வகையான நண்பன் நண்பனுக்கும் சரி எதிரிக்கும் சரி யாருக்குமே எந்த உதவியும் செய்யாதவன். இதுதான் உதாசீன மித்திரன் அப்படின்ட்டு சொல்லியிருக்குது சாஸ்திரம். இப்போ நம்ம இந்த நட்பை இந்த லிஸ்ட் நம்ம பார்த்தோம். இதில் சில நட்பு நமக்கு நல்லதாகவும் சில நட்பு நமக்கு தீயதாகவும் காணப்படலாம் இந்த லிஸ்டில். ஆனால் வேத உபதேசத்தின்படி சாஸ்திரம் சொல்லுது, இவ்வளவு நட்புகள் உனக்கு இருந்தா கூட இந்த நண்பர்கள் உண்மையிலேயே உனக்கு உண்மையான நண்பனான்னு பார்த்தாச்சுன்னா கிடையவே கிடையாது அப்படிங்கிறது அந்த சாஸ்திரம். இவர்கள் யாருமே உனக்கு உண்மையான நண்பன் கிடையாது அப்படின்னு உறுதியா சொல்லுது. ஏன் அப்படின்னா, இந்த உலகத்துல உண்மையான நண்பன் யாருன்னு பார்த்தா பரம்பொருள் ஆண்டவன் ஒருவன் தான். ஏன் அப்படின்னு பார்த்தாச்சுன்னா, தவிர்க்க முடியாத ஆபத்து இந்த மரண நேரத்துல நம்ம போட்ட லிஸ்ட்ல இருக்கக்கூடிய எந்த நண்பரும் நம்ம கூடால சேர்ந்து வருவது கிடையாது ஆண்டவனை தவிர. இதுதான் நிஜம். அப்போ இதெல்லாம் நம்ம சாஸ்திரங்கள் படிக்கும்போது தான் நமக்கு நிச்சயமாக புலப்படும். ஏன்னா நீதி சாஸ்திரம் இது சம்பந்தமா அழகான ஒரு ஸ்லோகம் சொல்லுது. தனம் ச பௌமம் பசுவேயி கோஸ்தல் விகாரிய சாத்வாரம் சயனம் சம்ஸ்தமே.
தேகாசித்த தர்மம் ஏகோ கோச்சாரம் கோச்சரம் அப்படின்ட்டு இந்த நீதி சாஸ்திரம் சொல்லுது. என்ன அப்படின்னா, இந்த உடலை விட்டு இந்த ஆன்மாவானது நீங்கும் போது, அதாவது நாம் மரணம் அடையும் போது, நாம் எங்கேயோ ரூபா இந்த செல்வங்களையெல்லாம் புதைச்சி வச்சிருந்தா கூட அந்த செல்வங்கள்லாம் புதைக்கப்பட்ட இடத்தில்தான் இருக்கும். ஏன் கொட்டகையில் கட்டப்பட்ட மாடு கூட அந்த கொட்டகையில் தான் இருக்கும். நம்முடைய மனைவியோ வீட்டு வாசல் வரை தான் வர முடியும். கண்ணதாசன் வர இதுக்கு அழகான ஒரு பாட்டு பாடியிருந்தாங்க. வீடு வரை உறவு, வீதி வரை மனைவி, காடு வரை பிள்ளை, கடைசி வருவது யாரோ. ஏன்னா அது எல்லா சாஸ்திரத்துல தான் காப்பி பண்ணியிருக்கேன். ஏன்னா சாஸ்திரத்துல இது சொல்லப்பட்டிருக்குது. நம்முடைய மனைவி வீட்டு வாசல் வரை தான் வர முடியும். பிள்ளைகள், நண்பர்கள், சொந்த பந்தங்கள் இவங்கெல்லாம் கூடி போனா நம்மளுடைய சுடுகாடு வரை தான் வர முடியும். அதுக்கு மேலே சான்ஸே இல்லை. அப்புறம் இவ்வளோ நாள் அழகான வஸ்திரங்கள் அணிந்து பவுட்ரு சென்டெல்லாம் போட்டு லிப்ஸ்டிக்லாம் போட்டு நம்ம பாதுகாக்கிற அந்த உடல் இருக்கே, நான் இந்த உடல், நான் இந்த உடல் கொண்டு எண்ணிக்கொண்டு வாழ்ந்துட்டு இருந்தோமே, இந்த உடலானது அக்னி மூட்டப்பட்டு பஸ்வமாகி விடுது, சாம்பலாயிடுச்சு. அப்போ இதுக்கு பின்னாடி இந்த ஆத்மா அழியாம இருக்குதே, அப்போ இந்த ஆத்மாவான நம்ம கூடால தொடர்ந்து வரப்போகிறது யார் அப்படின்னு பார்த்தா, அது கூடால வரக்கூடியது யாருன்னு பார்த்தா, நாம் வாழும் காலத்தில் நாம் செய்த தர்மம் மட்டுமே நம் கூட வரும். அந்த தர்மமும் நம்ம கூடால வரும். அதுதான் மரணத்துக்கு பின்பும் நம்முடன் தொடர்ந்தே வரும் அப்படின்னு சாஸ்திரம் அழகா நமக்கு சொல்லி கொடுத்திருக்குது. நாளைக்கு தர்மத்திற்கு 4 கால்கள். தர்மம் அப்படின்னா யார் சொன்னது, தர்மம்னா என்ன அப்படிங்கிறத மீண்டும் நாளைக்குள்ள வீடியோவில் பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா.